என் பழையூர் வந்தாங்க, திருப்பத்தூர் வாங்க. இதோ எங்களின் அழைப்பு கேட்டு திருப்பத்தூர்.
எங்களுக்கு நேரடி ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கும் அருமேனன் அருண் எஸ்கேபி அவர்களுக்கும் அதில் பணியாற்றும் பாபா மற்றும் கவிதாசன் அவர்களுக்கு கமிட்டியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
திருமக்காடுபட்டி கல்லாப்பட்டை, திருமக்காடுபட்டி கல்லாப்பட்டை வெயிட் போட்டு ரெடியா இருக்கணும். இந்த ஆட்டம் முடிஞ்சோடனே மறுகணமே ஆட்ட ஆடுகளை வந்துடணும். இதுவே உங்களுக்கு இறுதி அழைப்பு. திருமக்காடுபட்டி vs Kallapettai. எப்பா அந்த ரோட்ல உள்ள வண்டியில கொஞ்சம் டாடா ஏசி போற மாதிரி வழி விடுங்கப்பா, கொஞ்சம் வழி விட்டுருங்க. எங்களுக்கு பாதுகாப்பும் பாதுகாப்பு அனுமதியும் வழங்கிய காவல்துறை அதிகாரி ஐயா அவர்களுக்கு கமிட்டி சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
அதான் பாம்பு கடிச்சானே.
கொடுத்துட்டான். தலையெல்லாம் அமுக்கி உள்ள வச்சுட்டு டக்குன்னு தகுந்து
போடா கொழு.
அடிச்சுக்கிட்டே இருக்கு. கையை வச்சு வாழை வச்சு கொடுத்துச்சுன்னா ஒடிச்சே விடுவேன்.
அண்ணே வந்திருக்க எல்லாட்டையும் போய் வெயிட் போட்டுக்கோங்கண்ணே.
பாலா ஸ்ப்ரே கொடுத்து விடுங்க தம்பி.
அண்ணே இந்த மணவாளங்கரை கேப்டன் கொஞ்சம் கமிட்டிக்கு வந்திருப்பாங்க.
அங்கே இருக்கு.
அண்ணே கல்லாப்பட்ட அண்ணே கொஞ்சம் வெயிட் போட போங்கண்ணே.
வாயா. வேற வேற ஏய், சீக்கிரம் வந்துடுடா. சரி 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 வந்துடு. அது சொல்லு.
இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி இரண்டு இரண்டு.
இதற்கு அடுத்தபடியாக சோனியன் செவன்ஸ் திருமக்காணிப்பட்டி கேபி பாய்ஸ் கல்லாப்பட்டி. அதற்கு அடுத்தபடியாக கோணாப்பட்டு எம் தாய் என் தெய்வம் ஸ்போர்ட்ஸ் கிளப் மலவாளங்கரை. அண்ணே இங்க போய் வெயிட் போட்டுக்கோங்கண்ணே.
என் பழையூர் ஐந்து, திருப்பத்தூர் இரண்டு.
Official time. இதற்கு அடுத்தபடியாக Sonan sevens Thirumukkanipatti K P boys Kallapatti. அதற்கு அடுத்தபடியாக கோணாப்பட்டு எம் தாய் எம் தெய்வம் sports club Manavalankarai. Two or die third raid. N Palaiyur அணியினருக்கு தேர்ட் ரைட்.
என் பழையூர் ஆறு, திருப்பத்தூர் இரண்டு.
அவனை பிடிச்சி இழுக்க சொல்றா.
என் பழையூர் பதினொன்னு, திருப்பத்தூர் இரண்டு.
அண்ணே இப்ப அறிவிச்ச எல்லா டீமும் போய் வெயிட்ட போட்டுருக்காங்கண்ணே. இடமாற்றம்.
என் பழையூர் பன்னெண்டு, திருப்பத்தூர் மூன்று.
இதற்கு அடுத்தபடியாக சோனன் sevens Thirumukkanipatti K P boys Kallapatti. அதற்கு அடுத்தபடியாக கோணாப்பட்டு எம் தாய் எம் தெய்வம் ஸ்போர்ட்ஸ் கிளப் மணவாளங்கரை.
முதல் ரவுண்டில் வெற்றி பெற்ற அணியினர் அனைத்து அணியினரும் கமிட்டியில் வந்து டோக்கன் பெற்றுக்கொண்டு சாப்பாடு வாங்கி செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். முதல் ரவுண்டில் ஜெயிச்ச கேப்டன் மட்டும் வாங்க, டோக்கன் தர்ற, சாப்பாடு வாங்கிட்டு போங்க.
S K P C அணியினர் கேப்டன், மத்திய ஸ்போர்ட்ஸ் கிளப் கீரணிப்பட்டி அணி captain, Mangombu captain, Nemam Pazhaiyur captain, Kandarayampatti captain, Kundrakudi captain, Savelpudur captain வாங்கப்பா. அறிவிச்சிருக்கேன். எட்டு டீம் கேப்டன் வாங்க. தர்ற கபடிக்கு பின்னாடி சாப்பாடு ஊரா வாங்கிட்டு போங்க. ஆட்டமுடிய கடைசி ஐந்து நிமிடம். நாலு பதிமூன்று, பழையூர் பதிமூணு, திருப்பத்தூர் நான்கு. எங்களுக்கு பாதுகாப்பும் அனுமதியும் வழங்கிய காவல்துறை அதிகாரி ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மகிழ்கின்றோம் கமிட்டியின் சார்பாக.
ஆட்டமுடிய கடைசி நான்கு நிமிடம். இரு அணி கவனத்திற்கு ஆட்டமுடிய கடைசி நான்கு நிமிடம். எங்களுக்கு அனுமதியும் பாதுகாப்பும் வழங்கிய கண்ணியமிகு காவல்துறை ஐயா அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது. தேர்ட் ரைட் என் பழையூரனுக்கு தேர்ட் ரைட். எங்களுக்கு மரக்கன்று அன்பளிப்பு வழங்கிய வீட்டுக்குழி அம்மன் கபாடி குழு பலத்தங்குடியா அவர்களுக்கு கமிட்டி சார்பாக வாழ்த்துக்கள்.
ஏழுக்கு பதினாலு நேமம் பழையூர் ஏழு, திருப்பத்தூர் மணிக்கும் பழையூர் பதினாலு, திருப்பத்தூர் ஏழு.
இரு அணி கவனத்திற்கும் ஆட்டம் முடிய கடைசி மூன்று நிமிடம்.
நேமம் பழையூர் பதினாறு வெற்றி புள்ளிகளையும் திருப்பத்தூர் ஏழு வெற்றி புள்ளிகள் எடுத்து ஆடுகிறார்கள். ஆட்டம் முடிய கடைசி இரண்டு நிமிடம். இரு அணி கவனத்திற்கும் ஆட்டம் முடிய கடைசி இரண்டு நிமிடம்.
ஆட்டம் முடிய கடைசி ரெண்டு நிமிடம் சொல்லியாச்சு. வந்துருங்க. திருமுக்காணிப்பட்டி vs Kallapettai உடனே வந்துருங்க. பழையூர் பதினேழு, திருப்பத்தூர் ஏழு. Second half first time out.
இந்த சாப்பாடை கொண்டாந்து சாப்பிட்டோம்டா.
பதினேழுக்கு எட்டு திருப்பத்தூர் திருப்பத்தூர். தற்பொழுது நடந்து முடிந்த ஆட்டத்தில் நேமம் பழையூர் அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. என் பழைய.